அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. பிரித்தானியா நாட்டுக்கு போக இருக்கிறவங்க அல்லது பிரித்தானியா நாட்டின் ஊடாக போக இருக்கிறவங்க அனைவரும், முக்கியமாக இந்த யூரோப் கண்ட்ரிக்குள்ள இருந்து France, Italy, Netherlands, Finland, Germany இப்படி யூரோப் கண்ட்ரிக்குள்ள இருக்கிற நாடுகள் எதிர்வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி, அதாவது 2/4/2025க்கு பிறகு நீங்க பிரித்தானியாவுக்கு போறதாக இருந்தாலும் சரிதான், பிரித்தானியாவின் ஊடாக பயணம் செய்யறதாக இருந்தாலும் சரிதான், உங்களோட கையில ETA என்று சொல்லப்படுற இந்த எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் உங்களோட கையில இருக்கணும். அப்படி இது இல்லை என்று சொன்னா உங்களுக்கு அனுமதி அங்க மறுக்கப்படுது. நீங்க பிரித்தானியாவுக்குள்ள போறதுக்கோ சரி, அல்லது பிரித்தானியாவை தாண்டி பயணம் வைக்கிறதுக்கோ உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படும். அப்படி இல்லை நீங்க அவங்களுக்கு தெரியாம உள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா அங்க நீங்க சட்ட சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லி பிரித்தானியா கவர்மெண்ட் சொல்லுது. இந்த எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் நீங்க எப்ப ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு சொன்னா எதிர்வரும் 5ஆம் தேதி, அதாவது இந்த மார்ச் 2025 5ஆம் தேதி உங்களுக்கான அங்கே ஆன்லைனில் நீங்கள் திறக்கிறதுக்கோ அல்லது அந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கோ உங்களுக்கு திறக்கப்படுது. ஸோ நீங்கள் 5ஆம் தேதியிலிருந்து மிக விரைவாக பிரித்தானியாவுக்கு ஏதோ ஒரு நோக்கில் இந்த ETA தேவைப்படுற நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ETA நீங்கள் பெற்றுக்கொண்டீங்களா இருந்தால் பிரித்தானியாவுக்குள்ள 6 மாதத்துக்கு டூரிஸ்ட் போகலாம். நீங்கள் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் பிரித்தானியா தாண்டி நீங்கள் போகலாம். அதோடு சேர்த்து மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் குறுகிய அந்த வேலை தொடர்பாக நீங்கள் அங்கே விசிட் பண்ணலாம். இப்படி ஒரு சில விடயங்களுக்கு வந்து நீங்கள் இந்த ETA பயன்படுத்தி நீங்கள் பிரித்தானியாவுக்குள்ள போகலாம். அப்படி இல்லை வேறு விஷயங்களுக்கு போறீங்கன்னு சொன்னால் விசாவையும் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் பண்ணணும்னு சொல்லி யூகே பிரித்தானியா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு சொல்ல வருது. இது எங்கே அப்ளை பண்ணலாம்? நம்ம gov.uk, அதாவது பிரித்தானியா கவர்மெண்டோட ஒஃபிஷியல் வலைதளத்துக்குள்ளே இதுக்குன்னு சொல்லி உங்களுக்கு அங்கே லிங்க்ஸ் எல்லாம் இருக்குது. அதோடு சேர்த்து கூகுள் ஸ்டோர், ஆப்பிள் ஸ்டோர் ரெண்டுலையும் வந்து Google Play Store, Apple Store ரெண்டுலையும் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷன் கூட நீங்கள் போயிட்டு அதுக்குள்ளே ஈஸியாக பதிவு செய்கிற மெத்தட்களை தான் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். ஸோ எனக்கு அதை வந்து நான் உங்களுக்கு லொகின் பண்ணி சொல்லி தரதை விட ஒரு ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுக்கு நான் விளக்கமாக தரேன். இப்படி இப்படி தான் நீங்கள் அங்கே போயிட்டு பதிவு சொல்லி. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் எதிர்வரும் 2ஆம் தேதி, 4ஆம் மாதம் 2ஆம் தேதி பிறகு நீங்கள் பிரித்தானியாவுக்குள்ளே போகிறதா இருந்தாலும் சரிதான், பிரித்தானியாவை தாண்டி பயணம் வைக்கிறதா இருந்தாலும் சரிதான், கட்டாயம் இந்த எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன், அதாவது இந்த ETA கட்டாயம் கூட கையில் இருக்க வேணும். இது எத்தனை வருடங்களுக்கு வெளியீடாக இருக்கும்? நீங்கள் பதிவு செய்த பிறகு உங்களுக்கு 3 அல்லது 4 நாட்களுக்குள்ள, அதாவது அலுவலக உத்தியோக நாட்களுக்குள்ள உங்களுக்கு இது சக்சஸ் பண்ணி தரப்படும், பதிவு செய்து தரப்படும். இது 2 வருடங்களுக்கு வெளியீடாக இருக்கும். உங்களோட குறிப்பிட்ட பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் 2 வருடத்துக்கு எடுப்பீங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல்னு சொன்னால், இது காலாவதியாகிற திகதி எது முன்னுக்கு பாஸ்போர்ட் வந்து இந்த ETAக்கு முன்னால் வந்து எக்ஸ்பயர் ஆகுதுன்னு சொன்னால் அதுதான் உங்களுக்கு கடைசி வேலிட் டேட்டாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 2025 3ஆம் மாதம் 5ஆம் தேதி நான் ETAக்கு அப்ளை பண்ணி நான் அந்த எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் எடுக்கிறேன், பிரித்தானியாவுக்கு போகிறேன்னு சொன்னால் அது எக்ஸ்பயர் ஆகிற டைம் வந்து 2027 மார்ச் 25ஓட இருக்கும். ஆனால் என்னுடைய பாஸ்போர்ட் வந்து 2026 முடியுதுன்னு சொன்னால் அந்த டேட்டோடையே இந்த எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷனும் முடிஞ்சிடும். இது திரும்ப நாங்கள் புது பாஸ்போர்ட் எடுக்கும்போது திரும்ப புதுப்பிக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி தான் UK கவர்மெண்ட் வந்து இது பிரதான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சொல்லுது. இப்போ நீங்கள் அந்த அப்ளிகேஷனை இப்போ நீங்கள் கூகுள் பிளே ஸ்டோரில் போயிட்டு UK ETAன்னு சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னா வரப்போகுது, அல்லது ஆப்பிள் ஸ்டோரில் போயிட்டு UK ETAன்னு சர்ச் பண்ணால் வரப்போகுது.
இதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது அங்கே முக்கியமான விஷயங்கள் உங்களோட பாஸ்போர்ட் தொடர்பானது, அடுத்தது வந்து உங்களோட டேட்டா தரவுகள், அடுத்தது வந்து பேமெண்ட். இந்த ஆப்ஷன்ஸை போட்ட பிறகு உங்களுக்கு அங்கே ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களோட ஃபிங்கர், ஃபேஸ் ஃபிங்கர் எல்லாம் ஸ்கேன் பண்ணி எல்லாம் கன்ஃபர்மேஷன் கொடுத்த பிறகு தான் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதோடு சேர்த்து உங்களோட பாஸ்போர்ட், உங்களுக்கு தெரியும் யூரோப் கண்ட்ரி எல்லா பாஸ்போர்ட்லையும் வந்து எலக்ட்ரானிக் பாஸ்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதை கூட அங்கே ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வச்சுக்கொண்டு உங்களுக்குரிய ETA வந்து யூகே கவர்மெண்டால் வழங்கப்படும். இந்த ETA எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இலகுவாக அங்கே யூகே பிரித்தானியாவுக்கு போகக்கூடிய இருக்கும். உங்களோட தொழில் ரீதியாக அல்லது டூரிசம் ரீதியாக மட்டுப்படுத்தப்பட்ட அளவுகளுக்கு நீங்கள் அதை பயன்படுத்தி உள்ளே போகக்கூடிய இருக்கும். 2 வருடங்கள் வேலிட். எவ்வளோ பேமெண்ட் போகுதுன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 பவுண்டுகள் வந்து பேமெண்ட் போகுது. ஆனால் அருகாமையில் வந்த செய்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அந்த பேமெண்ட் வந்து இன்னும் உயர்த்துறதுக்காக பிளான் போட்டிருக்காங்களாம். 10 பவுண்ட்லேருந்து ஒரு 15 அல்லது 16 பவுண்டுக்குள்ள வந்து உயர்த்துறதாக பிளான் போட்டிருக்காங்களாம். ஸோ எந்த வகையில் பேமெண்ட் உயர்ந்தா என்ன குறைஞ்சா என்ன, இந்த ETA எடுக்கலைன்னு சொன்னால் நீங்கள் யூகேக்குள்ளே போக முடியாது அல்லது யூகேயை தாண்டி ட்ராவல் பண்ண முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இதன் காரணமாக யூரோப் கண்ட்ரீஸில் வாழ்கிறவங்க, முக்கியமாக France, Italy, Netherlands, Finland, Germany இது போன்ற ஒரு குறிப்பிட்ட சில நாடுகளில் இருந்து நீங்கள் அடிக்கடி யூகே ட்ராவல் பண்ணுறவங்க இருக்கீங்க அல்லது யூகே கடந்து ட்ராவல் பண்ணுறவங்க இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு இது ETA கட்டாயம் தேவை வருகிற ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு பிறகு. ஸோ இதை எடுக்கலைன்னு சொன்னால் நீங்கள் அதுக்குள்ளே போக முடியாது, அதனூடாக நுழையவும் முடியாது. அப்படி நீங்கள் நுழைந்தால் கூட அது சட்ட சிக்கல்களை உங்களுக்கு பின்னால் கொண்டு வரும்ன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கணும். தயவு செய்து இந்த செய்தியை வந்து யூரோப் ஒன்றிய அங்கத்துக்குள்ளே இருக்கிற நாடுகள், அங்கத்துவ நாடுகளில் இருக்கிற உங்களோட உறவுகள் நம்மளுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. அதோட இந்த வீடியோ போயிட்டு பாருங்க. இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மெத்தட்டை நான் சின்ன சொல்லி சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஸோ அதை வச்சுக்கொண்டு நீங்களும் இலகுவாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ரெஜிஸ்டர் பண்ண பிறகு உங்களோட ETM எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக பிரித்தானியா போயிட்டு வாங்க. அப்படி இது தொடர்பாக உங்களுக்கு எழுத்து மூல வடிவிலான ஒரு செய்தி வேணும்னு சொன்னால் என்னுடைய வலைதளமான nerikkalam.infoன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கூகுளில் nerikkalam.infoன்னு சர்ச் பண்ணுங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்தி வடிவில் கொடுத்துருக்கேன். அங்கே கூட உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணுறதுக்குரிய லிங்கை வந்து நான் அட்டாச் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ அதுகளை நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது யூகே கவர்மெண்டோட உத்தியோகபூர்வ வலைதளத்தை ஆன்லைனில் ETAக்கு அப்ளை பண்ணுற அந்த ஆன்லைன் லிங்கை கூட நான் அங்கே அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் அதை வச்சுக்கொண்டு உங்களுக்கு தேவையான ETAகளை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம் அல்லது இது தொடர்பான செய்தியை வந்து முழுமையாக படித்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் ஒரு அப்ளிகேஷனாக இருக்குங்க, அதாவது வந்து UK ETAன்னு சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒஃபிஷியல் அப்ளிகேஷன் வரும். அந்த அப்ளிகேஷனில் இப்படி தான் முன்னுக்கு முகப்பு இருக்கும். Apply for an electronic travel authorisation to come to the யூகேன்னு சொல்லியிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கன்ஃபார்ம் your identification. So அங்கே வந்து உங்களோட விசா சம்மந்தமாக அல்லது ஏதாவது ஒரு உங்களோட ஐடி ஐடென்டிஃபிகேஷன் வந்து கன்ஃபார்ம் பண்ண வேண்டி வரும். அப்புறம் ஒரு சில கொஷின்ஸ் கேட்கும், அதுகளை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா சரி. அந்த ஐடென்டிஃபிகேஷனுக்குள்ள தான் வந்து உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், உங்களோட ஃபேஸ் ரெகக்னிஷன், ஃபிங்கர், இந்த விஷயம் எல்லாம் வந்து அதை கேப்சர் பண்ண போதும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்கு வேணும் இந்த, அதாவது நீங்கள் இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னு சொன்னால் பாஸ்போர்ட். அதாவது நீங்கள் யூகேக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கட்டாயம் பாஸ்போர்ட்ன்ற ஒரு விஷயம் தேவை. அடுத்தது வந்து உங்களோட இமெயிலில் தான் நீங்கள் அக்சஸ் பண்ண போகிறீங்க. உங்கள் இமெயிலை வச்சு தான் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கு வேறு ஓடிபி கோடுகளை எடுத்து நீங்கள் அதை அக்சஸ் கொடுத்தீங்கன்னா சரி. அதுக்கு பிறகு பேமெண்ட் ப்ரொசீஜருக்கு வந்து உங்களோட கிரெடிட் கார்டோ அல்லது டெபிட் கார்டோ உங்களுக்கு தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் use the app to apply yourself or someone with. இது நீங்கள் வந்து உங்களுக்காக பயன்படுத்தலாம் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகளுக்காக பயன்படுத்தலாம். அவங்களோட டேட்டாஸ் எல்லாம் உங்களோட கைக்குள்ளே இருந்துன்னு சொன்னால் சரி. அதோட சேர்த்து அவங்களோட கண்டாக்ட் நம்பரோ அல்ல அவங்களோட இமெயில் இருக்கணும் என்னென்னு சொன்னால் ஆத்தரைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு அப்புறம் பாருங்க, take a photo of your passport. அதாவது உங்களோட பாஸ்போர்ட்டை வந்து கட்டாயம் நீங்கள் ஃபோட்டோ ஒன்று பண்ணணும். ஸோ நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட்டை ஃபோட்டோ எடுக்கும்போது அது வடிவாக ஸ்கேன் பண்ணி எடுக்கும். ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் தரும், இந்த ஃபோட்டோ வந்து கிளியர் இல்லை, திரும்ப எடுக்க சொல்லி ரீடேக் எடுக்க சொல்லும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அதை கவனத்தில் கொண்டு அதை சரியான முறையில் எடுத்துட்டீங்கன்னா சரி. அடுத்தது வந்து உங்களோட பாஸ்போர்ட்டோட, அதாவது எலக்ட்ரானிக் பாஸ்போர்ட்னு சொன்னால், ஸோ நார்மலாக அந்த அப்ளிகேஷன் அதுக்கு மேலே வச்சிங்கன்னு சொன்னால் அது அவங்களோட சிப்பை வந்து ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணி நீங்கள் போடுற தரவுகள் எல்லாம் உண்மையாக பொய்யான்னு சொல்லி அதுவே எடுத்துக்கொள்ளும். அதுக்கு பிறகு ஸ்கேன் your face, உங்களோட முகத்தை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லுவாங்க, ஃபேஸ் ரெக்கக்னிஷன் சொல்லி. அதை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதுக்கு பிறகு உங்களோட ஃபேஸை நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது அது சொல்லும் நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஃபுல்லாகவே ஸ்கேன் பண்ணி கம்ப்ளீட் ஆன பிறகு அது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணும். அதுக்கு பிறகு உங்களோட ஐடென்டிஃபிகேஷனை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு திரும்ப மறுபடியும் உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லும். ஸோ அந்த ஃபோட்டோ எடுத்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட ப்ரொசீஜர் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ அதுக்கு பிறகு அலுவலக உத்தியோகபூர்வ நாட்கள், அதாவது 3 தொடக்கம் 5 நாட்களுக்குள்ள உங்களுக்குரிய அனுமதி வந்து கிடைக்கக்கூடிய இருக்கும். இதுக்குரிய ஆன்லைன் ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்து உங்களோட பதிவு செய்யப்பட்ட அக்சஸ் பண்ணப்பட்ட இமெயிலுக்கு வந்து சேரும். ஸோ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களுக்குரிய இந்த எலக்ட்ரானிக் ட்ராவல் ஆத்தரைசேஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு நம்புறேன். கையோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.